அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்ணனும் சொல்றான், அதுதான் உண்மைன்னு புத்திக்கு புரியுது. ஆனா எனதுன்னு ஒன்று வரும்போது அங்கே மாயை காணாம போகிறது. இப்ப என்னுடைய பொருள், என்னுடைய பையன், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய அப்படின்னு வரும்போது என்னுடைய சொத்து அப்படின்னு எதெல்லாம் என்னுடையன்னு வருதோ அது வந்து மாயை அப்படின்னு என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. அது நிஜம் என்று சென்று அதிலே ஒட்டி விடுகின்றேன். இதிலிருந்து வெளிவருவது எப்படி? இதுதான் இன்றைக்கான கேள்வி. ஸோ அதுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னா, இந்த எனது நான் அப்படிங்கிறது வந்து எங்கிருந்து வருதுன்னா நான்ல இருந்து தான் எனது வருது. நான் வேற இல்லை, எனது வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ இந்த நானும் எனதும் உள்ள அகங்கார மமகார அப்படின்றார். இந்த ரெண்டு உள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த எனது அப்படின்னு வரும்போதே நல்லா நான் வச்சுக்கணும், எந்த வகையான எனதுன்னு நான் கொண்டாடுறேன் அப்படின்னா, எனக்கு உண்டான ஒரு நல்ல விஷயம், ஆனால் நினைச்சு வச்சுக்க உயரிய விஷயம். இப்ப எனக்கு வந்து லாபம் வந்துச்சுன்னா என்னுடைய லாபம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நஷ்டம் வந்துட்டாலே நம்ம வார்த்தையில இருந்து எப்படி வந்தா நஷ்டம் ஆயிப்போச்சு அப்படிம்பா. நஷ்டம் நான் பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டேன், லாபம் தானா வந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், லாபத்தை நான் ஈட்டினேன் அப்படின்னு சொல்லுவாரு. நஷ்டத்தை நான் ஈட்டினேன், நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு அவன் சொல்ல மாட்டான். நஷ்டம் ஆயிடுச்சு சார், என்ன பண்றதுன்னு. அப்போ நஷ்டம்னா தானா ஆயிப்போச்சு, தனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. லாபம்னா நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு நம்ம ஒரு இதை வச்சிருக்கோம். சோ அப்ப என்னையும் அறியாம புத்தியில ஒன்று உயர்வு, ஒன்று தாழ்வு. லாபம் என்பது உயர்வு, நஷ்டம் என்பது தாழ்வு, புகழ் என்பது உயர்வு, இகழ் என்பது தாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயர்வு தாழ்வு நிறைய வச்சிருக்கோம். பணக்காரன் உயர்வு, ஏழை தாழ்வு அப்படின்னு 1008 விஷயங்களை நம்ம மனசுக்குள்ள நாமளே நம்ம புத்தியில வச்சுக்கிட்டு, அப்ப உயர்வான விஷயங்கள் எனக்கு வரப்போகுது டக்குன்னு இந்த நான் கொண்டு வந்து எனதுன்னு கொண்டு வந்து அப்பா இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒட்டிடுறது. தாழ்வான விஷயம் அப்படிங்கிறது வரும்போது அதை ஒதுக்கிறது. அப்போ உயர்வான விஷயம் வரும்போது டக்குன்னு ஒரு ஈகோ சாட்டிஸ்ஃபைட் ஆகும். ஆஹா நான் உயர்ந்து விட்டேன் அப்படின்னு அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபைக்குள்ள அந்த நான் வந்த உடனே இது என்னுடையது, இந்த லாபம் என்னுடையது, இவன் என்னுடையவன் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், அடுத்ததை வந்து அடுத்தவங்களை விட்டு நான் மேல போயிடுறேன் அப்படின்ட்டு ஒரு வேறுபட்டு கொண்டு வந்தோடனே அது மாயங்கிறத மறந்துடுது. இது எப்படி மாயன்னு சொல்றது, நான் புத்தியில சாட்டிஸ்ஃபைடு ஆகுதே அப்படின்னு இது உண்மைதான் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்துடுறோம். அப்ப இதுக்கு ரொம்ப மூல காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து புத்தியில உயர்வு தாழ்வு அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஸோ இந்த உயர்வும் தாழ்வும் எனக்குள்ள வந்துச்சுன்னா எதெல்லாம் உயர்வு என்னை நோக்கி வருவதாக, உயர்வு தாழ்வுன்னு எதுவுமே இல்லை உண்மையில். ஆனால் உயர்வு தாழ்வு நானா நிர்ணயிச்சுட்டு நான் எதையெல்லாம் உயர்வுன்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் எனது, நான் எனது அப்படின்னு பிடிச்சுக்கிறேன். ஆனா அதுவே பாத்தீங்கன்னா எதெல்லாம் தாழ்வுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தள்ளி விட்டுருவோம், தேவையில்லைன்னு சொல்லிடுவோம். சரி, எதை நான் தாழ்வு என்று நினைக்கிறேனோ அது தேவையில்லைன்பேன், எதை நான் உயர்வு என்று நினைக்கிறேனோ அது நான் வந்து எனது அப்படின்னு உள்ள கொண்டு வந்துடுறேன். அந்த மாதிரிதான் நம்ம நான் எனது உள்ள வந்தது காரணம் புத்தியில அறியாமையில சில விஷயங்களை உயர்வாகவும் சில விஷயங்களை தாழ்வாகவும் நமக்கு நாமே பாகுபடுத்திட்டோம். ஆனா உண்மையை ஆராய்ச்சிட்டோம்னா எதுவுமே உயர்வு கிடையாது, எதுவுமே தாழ்வு கிடையாது. இன்ஃபேக்ட் அது வந்து மாயை வேற. ஃபர்ஸ்ட் விளையாட்டுக்காக கொடுக்கப்பட்ட கேரக்டர் அது. அது உயர்வு தாழ்வுலாம் கிடையாது. இது ஒரு கேரக்டர் ஏ, இது கேரக்டர் பி, அதோட ரோல் அது பண்ணுது, அதோட ரோல் இது பண்ணுது, அவ்வளவுதான். இது ஒன் ஆஃப் the reason. அப்போ புத்தியில எதையுமே உயர்வு தாழ்வு பார்க்காத ஒரு மனப்பான்மை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் எனது வராது, அப்போது மாயை வந்து புரிந்துவிடும். இரண்டாவது இயலாமை, இண்டிபெண்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சுதந்திரம், விடுதலை, இண்டிபெண்டன்ஸ், சுயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது சுயமாக இருப்பது. அது இருக்கிறதுக்கு நம்ம கஷ்டமா இருக்கு. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நம்முடைய இயலாமை, சோம்பேறித்தனம், ஏதோ ஒரு ரீசன்னால சார்ந்திருந்து சுகத்தை காண்றது. ஒன்றை வந்து சார்ந்து இருந்து சுகத்தை கண்டுட்டோம் அப்படின்னோம்னா அந்த சார்ந்த விஷயங்களை எனதுன்னு சொல்லிட்டு நான் இறுக்கி பிடிச்சிடுவேன். இப்ப நான் பாட்டு நடந்து போயிட்டு இருக்கேன், உடனே ஒரு நாள் வந்து வண்டியில போலாம் அப்படின்ட்டு வண்டியில போய் பழகிட்டான்னா அப்ப என்ன ஆகும்? வண்டியே டிபெண்ட் ஆகலாம், வண்டியை சார்ந்து இருக்கும் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துகிறான். அப்ப வண்டியை சார்ந்து இருக்கும் ஒரு வாழ்க்கை உள்ள போக போக வண்டி என்ன ஆகும்னா நான் எனதுன்னு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பற்று உள்ள வந்தோடனே மாய பரம்பரை. அப்போ ஒரு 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 சுகத்துக்காக டிபெண்டன்சி ஆகும். இப்ப செல்போன் இருக்கு, செல்போன் இல்லாத காலம்லாம் இருந்துச்சு இல்ல, அப்ப செல்போன் இல்லாம தான் இருந்தோம். ஆனா இப்ப செல்போன் வந்து அதை சார்ந்தவுடன் அப்ப அது இல்லாம என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது எனது என்னுடையது அப்படின்னு அது மேல ஒரு பற்று வந்து அது நிஜம் மாதிரியும், அதை வந்து இல்லைன்னா நான் வந்து கஷ்டப்படுற மாதிரியும், அது யாராவது புடுங்கினா கோவப்படுற மாதிரியும் எல்லா செயல்களும் அங்கே வந்துருது. அப்ப உண்மையில் நம்ம வந்து எதையும் சாராமல் இண்டிபெண்டாக எல்லாமே நம்ம சொரூபம் தான், சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. ஆனா நம்ம பர்டிகுலரா அந்த சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது நான் சொல்றது அடிக்ஷன். ஸோ அதை வந்து அந்த அடிக்ஷன்ல போறதுனால விளைவு, ஆஹா அது இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, அது சுகமா இருக்கு, அந்த தமசிக் நேச்சர்ல டக்குன்னு வந்து அது எனதுன்னு வந்துடுது. எவன் ஒருத்தன் இண்டிபெண்டாக பஞ்சபூதங்களை சார்ந்திருக்கலாம், அண்ணனை சார்ந்திருக்கலாம், ஞானதேவரை குருவை சார்ந்திருக்கலாம், நாலேஜை சார்ந்திருக்கலாம். அங்க அப்படி சாராமல் விஷயங்களிலே சார்ந்திருப்பது. அப்ப விஷயங்களிலே சார்ந்திருப்பது என்னுடையது எனது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம சார்ந்திருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதுல ஆட்டோமேட்டிக்கா அடிக்ஷன் வரும். ஸோ அப்ப அந்த அடிக்ஷன் விளைவாக அது எனதுங்கிறத வந்து அதை பிடிச்சிக்கிறதுக்கு ப்ரொசஸ் பண்றதுக்கு பயங்கரமா மைண்டு பிடிச்சி அதுலயே உட்காந்துருக்கும். அப்போ என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா எனது உள்ள வந்துடும். அப்ப எனது உள்ள வர்றதுக்கு இரண்டாவது காரணம் அடிக்ஷன். இப்போ என் பையன் மேல ஒரு அடிக்ஷன். ஸோ அப்ப அந்த அடிக்ஷன் என்ன ஆகுது, அடிக்ஷன் என்ன ஆகுது, எனது கொண்டு வந்துடும். அப்போ என் பையனால், இப்ப நம்ம எதை சார்ந்திருக்கணும், கண்ணனை சார்ந்திருந்தால், பஞ்சபூதங்களை சார்ந்திருந்தால், குருவை சார்ந்திருந்தால் இந்த பையன் எனதுன்னு வராது. நம்ம அதை சாராம இங்க சார்ந்திருந்து நம்ம வந்து பழகிட்டோம். அப்போ பழக அதை சார்ந்திருந்து பழக பழக அதுல ஒரு எதிர்பார்ப்பு வருது. ஸோ அதுதான் நாளைக்கு வந்து எனக்கு புகழையும் எனக்கு சுகத்தையும் தரப்போகுது அப்படின்னு ஒரு ஃபீலோட நான் சார்ந்து போயிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அடிக்ஷன் ஆகுது. அடிக்ஷன் ஆகும்போது மாயை பறந்துடும். அப்ப இந்த ரீசன்ல தான் நம்ம வந்து ஆகிறோம். முதல் ரீசன் வந்து புத்தியில உயர்வு தாழ்வு. இரண்டாவது ரீசன் வந்து மனதளவில சார்ந்திருக்கும் தன்மை, டிபெண்டன்சி. ஒரு சுகத்துக்காக ஒரு கன்வீனியன்ட்டுக்காக சார்ந்து இருந்துட்டு அதுக்கு அடிக்ஷன் ஆகிற விளைவு மாயை ஆகிவிடுகிறது. இப்போ அதை அடிக்ஷன் ஆகாம இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. அப்ப இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா புத்தியில வந்து உயர்வு தாழ்வுன்னு இல்லை, எல்லாம் சமம்னு பார்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா மாயைன்னு புரிஞ்சிடும்.
எதுலையும் அட்டாச் ஆக மாட்டோம். ரெண்டாவது, மனதளவுல ஒரு எதையோ ஒன்றை சார்ந்திருக்கும் ஒரு பக்குவத்தை கொண்டு வர்றது. எனது இது ஒரு சுகமா இருக்கு, இது நமக்கு வேணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அதில் டிபெண்ட் ஆகி அடிக்ஷன் ஆகும்போது மறுபடியும் மாயை பறந்துடும். அப்ப மனதுல அடிக்ஷன் ஆகாம பாத்துக்கணும், புத்தியில உயர்வு தாழ்வு இல்லாம பார்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா மாயைன்னு வந்துடும். நம்ம வந்து எல்லாத்துலயும் உயர்வு தாழ்வு. இப்ப குழந்தை பிறந்தா, குழந்தை ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலைன்னா அவன் ஏதோ தாழ்வு மாதிரி, குழந்தை பிறந்தா உயர்வு மாதிரி, உடனே அந்த உயர்வை கொடுத்து அந்த குழந்தை மீது அடிக்ஷன் ஆயிடுறது. இந்த உயர்வு தாழ்வு கொண்டு வந்து அப்ப பணக்காரன் உயர்வு மாதிரி, ஏழை தாழ்வு மாதிரி, உடனே பணம் வந்துச்சுன்னா அப்படியே பணத்துக்கு அடிக்ஷன் ஆகுறது. இந்த மாதிரி நம்ம வந்து உயர்வு தாழ்வை வச்சுக்கிட்டு அந்த உயர்வானது ஒண்ணு வந்த உடனே, உயர்வுங்கிறது சொன்னது வந்த உடனே அப்படியே அதுக்கு அடிக்ட் ஆக வேண்டியது. அப்ப அது அடிக்ட் ஆன உடனே எல்லாம் மாயெல்லாம் பறந்துடும். அப்ப அதுதான் உண்மைன்னு தெரியும். அப்ப அதுக்கு அடிக்ஷன் ஆன பிறகு அப்ப கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். அதை எதிர்பார்ப்போம், ஏமாறுவோம், ஸோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க புத்தியில உயர்வு தாழ்வு இல்லாமல் இருந்தீர்கள் என்றால் மனதிலே அடிக்ஷன் வராது. மனதிலும் எதிலையும் அடிக்ஷன் ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக எல்லாம் மாயன்னு புரிந்து ஆனந்தமாக இருக்கலாம். புரிஞ்சதா?